Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருக்க சீரியலில் ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், நம்மளோட செல்லம்மா சீரியல் நல்லா தான் வந்துட்டுருக்கு. ஏதாவது ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக் வச்சு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. மேகாவோட லைஃப் டோட்டலாக மாறிடுச்சு. இப்போ மறுபடியும் பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பழைய வீட்டுக்கே வரா மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஜானகி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பேபி ஜாய்ஸ் இவங்க வந்து ரீசெண்டாக செல்லம்மா சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றத பற்றி தெரியல. ரீசெண்டாக இவங்க விலகியிருக்காங்க. இவங்களோட கால் சரியில்லாத மாதிரி வீல் சேர்லேயே உட்காந்துருக்க மாதிரி தான் இவங்களோட எபிசோட்ஸ் எல்லாமே இருக்கும். இவங்களோட ட்ராக்குக்கு, அதாவது இவங்க நடிச்சிட்டு இருந்த ஜானகி அப்படிங்கிற கேரக்டருக்கு கரண்ட்டாக இப்போ யார் வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து இப்போ கரண்ட்டாக சண்டைக்கோழி அப்படிங்கிற சீரியல் வந்து ஜீ தமிழில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட விஜய் டிவிலேயே ஆல்ரெடி வந்து ஈரமான ரோஜாவை சீசன் 2 வந்து வந்துச்சு இல்லையா, அந்த சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட கிருபா. இவங்க தான் இப்போ ஜானகி அப்படிங்கிற கேரக்டரில் செல்லம்மா சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களோட கேரக்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவாக இருந்துச்சு. ரொம்பவே செல்லம்மா மேலே கோவப்பட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுற மாதிரியான கேரக்டராக இருந்தாங்க. தம் பிள்ளையை வந்து வளைச்சி போடுறான்ற மாதிரி. இப்போ ஓவரால் எல்லாமே பாசிட்டிவாக மாறின மாதிரி தான் ஆயிடுச்சு. செல்லம்மா மறுபடியும் இந்த பழைய வீட்டிலேருந்து இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தை ரீகால் பண்ணுற மாதிரி போய் அண்ணங்கிட்ட வந்து அவங்களே பேசுறது, சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது அப்படின்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க.